நம்ம தலைவருக்கு மட்டும்தான் அந்த வரவேற்போடு வந்தோம். வந்து எல்லாருக்கும் ரூம்லாம் போட்டு மாவட்ட செயலர் எல்லாரும் ஏற்பாடு பண்ணாரு. எல்லா மாவட்ட செயலர் வந்தாங்க. அது ஒரு பெருமை. எல்லாம் நம்ம இந்த தென் மண்டல மாநாடு அப்போ அந்த டைம்ல வந்து நம்ம மாவட்ட செயலங்க அந்த தென் சென்னை மண்டல ஒரு மாவட்ட செயலர் அனைவரும் வந்தாங்க. அது மிகப்பெரிய சிறப்பாக போச்சு எங்களுக்கு. அவங்களுக்கு எல்லாமே பார்த்து அப்பதான் சொன்னாங்க. அப்போ எங்களால் பொறுப்பாளர் போட முடியல. கடைசியாக வந்து அண்ணன் பொறுப்பாளரை போட்டு அதுக்கப்புறம் நம்ம இவரெல்லாம் மறக்கவே முடியாது. இயக்கத்தில் வந்து நாமதேவன், ராமஜெயம், செந்தில் இவங்கெல்லாம் மறக்கவே முடியாது. இந்த இயக்கம் காணாமல் போயிட்டு நிறைய பேர் நினச்சாங்க. அதெல்லாம் நடக்காது, நடக்க போகிறது கிடையாது. இன்னைக்கு வந்து சில பேர் இன்னும் இடைவெளியை தான் இருக்கிறாங்க. மாவட்ட செயலர் யார் போட்டாலும் எங்கள் தலைவர் யார் மாவட்ட செயலர் வச்சாலும் அவங்க பின்னாடி நாங்கள் போவோம். வேற யாரும் பின்னாடி போகணும் அவசியம் இல்லை. எங்கள் தலைவர் யாரை மாவட்ட செயலர் போனால் அவங்க பின்னாடி போவோம். மாவட்ட செயலர் போட அனைத்து நிகழ்ச்சிக்கு போகிறோம், திருச்சிக்கு போகிறோம். நாங்களாம் போயிட்டு தொடர்ந்து எங்களுக்கு தூக்கமே வராது. திருச்சி நாங்கள் இருப்போம், அது திருச்சியில் போவோம். இங்கே வந்து செல்வம் எம்பிக்கு வேலை செய்வோம், உடனே திருச்சிக்கு போயிடுவோம். நான் அந்த பாசங்கள்லாம் எங்களை வந்து துறையூர் அந்த நம்ம அன்பில் மகேஷ் அவர் தொகுதி ஒதுக்குனாங்க, அங்கே போய் வேலை செஞ்சோம். அங்கெல்லாம் இருந்தாங்க. நம்ம அதே மாதிரி பிரமேசன் ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு இது முடியாது, உடனே வந்துடுவார். காலத்துக்கு கிளம்பிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம இயக்கம் வந்து அப்படியே வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அண்ணன் வராரா அவர் தடு விட மாட்டாங்க. ஒரு பிறந்த நாளை கொண்டாட விடல. காஞ்சிபுரத்தில் சின்னவருடைய பிறந்த நாளை கொண்டாடல. வீடு வீடா போயிட்டு துரை வைகோ யாரு, நீங்க அவர் பிறந்த நாள் கொண்டாடுங்க, நீங்க போகக்கூடாது. அந்த பாபாலாம் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்கோம். அந்த டைம்ல எல்லாரும் வந்து மிகப்பெரிய ஒரு பிறந்த நாளை ஏற்பாடு செய்தாங்க. எல்லாமே வந்து இப்போ வந்து என்ன பண்றாங்க, எனக்கு பொறுப்பானே உள்ள வராங்க. அன்னைக்கு வந்து வரல, நாங்கள் அவங்கள வரவேற்கிறோம். எங்களுக்கு தேவை ஆட்கள் தேவை, வரணும். இருந்தவங்களை நாங்கள் எல்லாருமே மதிப்போம், வரணும். எங்களுக்கு நாங்கள் சாதாரண தொண்டனாக கூட இருப்போம். ஏன்னா நான் தலைவர் தான் அடிப்படை வந்து ஒரு தொண்டனாக இருந்து தான் இன்னைக்கு வந்து ஒன்றி செல்லலாம். நான் 2014 ஒரு பெரிய விபத்து, விஜயகாந்த் வரப்போறாரு, முன்னால் ஆக்சிடென்ட் ஆகி பார்த்து நான் ரொம்ப ஆக்சிடென்ட். அந்த விஜயகாந்த் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம், மல்லை சத்யா அவர்கள் எம்பி நிற்கிறார். அவருக்காக தான் நான் போயிட்டு ஏதோ வண்டியில் இருந்தேன். தேர்தல் சுகர் விளம்பரம், அந்த சுகர் விளம்பரம் எது சொல்ல வீடியோ என்ன சொல்கிறாங்க, உங்கள் பர்மிஷன் வந்து வாங்கி போங்க. அப்போ நம்ம தலைவர் ஒன்று செல்ல வாங்கிட்டு வர சொல்ல ஒரு டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்டில் கிட்டத்தட்ட 40 நாள் இல்லை. அந்த பாலவாக்கம் சோமண்ண நானும் என் குடும்பம் மறக்கவே மாட்டோம். வந்து ரெண்டு முறை வந்து பார்க்குறாரு, எலெக்ஷன் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. அதே போல் அண்ணன் எல்லாரும் ஒன்றி செல்ல வந்தாங்க. நான் ராவணன் அண்ணன், பாஸ்கர் அண்ணன் எல்லாருமே. அதெல்லாம் வந்து இந்த கட்சி வந்து மிகப்பெரிய வந்து அதுக்கு நான் கடமைப்பட்டுக்கிறேன். நான் உயிரே போனாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் தலைவருக்காக. அந்த இதுலையும் நம்ம எஸ்ஆர்எம் பாலாஜி மோகன் தலைவரே பேசி மொத்த சபை ஒரு ஏற்றுக்கிறார். வேற யாரும் அன்னைக்கு நிறுத்த வேட்பாளர் கூட என்ன வந்து பார்த்தது கிடையாது ஹாஸ்பிட்டலில். அந்த சத்யாண்ணா கூட என்ன வந்து பார்த்ததே கிடையாது.
மற்ற பேர் தலைவர் வந்து ஃபோனில் பேசுகிறாரு, தலைவர் எடுத்துக்கிறாங்க. அதே போல் பாலாஜி சோமன் 2 முறை வர்றாரு. காந்தி எல்லாம் அன்னைக்கு தான் சுப்பிரமணி முடியாத பிரச்சாரம் பண்ணிட்டு வந்து பார்க்குறாங்க. அப்படிப்பட்டு நான் வந்து திரும்ப வந்து என்னுடைய பணிகளை இப்போ அண்ணன் ஜீவனன் மாநகரத்தில் எப்படி பணி செய்கிறாரோ அங்கே கோயம்புத்தூர் நம்ம நம்மளுடைய கட்சி சேர்ந்தவர்கள் நம்மளுடைய கட்சி பேர் நிற்கிறதுக்கு எப்படி பண்ணுறாங்களோ அதே போல் நானும் சரி, சகோதரர் சிவாவும் சரி, பாலாஜி ஒரே பேர் சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்காக போராடி இருக்கிறோம். யாருக்காக இல்லை, மக்களுக்காக தான். நாங்கள் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிட்டு சம்பாதிச்சது இல்லை. எங்களை வந்து எங்கள் விருப்பம் கேளுங்க, எங்களுடைய பணிகள் நாங்கள் வந்து விடவே மாட்டோம் எது வந்தாலும். அதே மாதிரி.